கம்பீர நடையோடு வந்தான், கம்பீர நடையோடு வந்தான் கண்ணன் கம்பீர நடையோடு வந்தான், ராஜகம்பீர நடையோடு வந்தான். திரு கல்யாண மண்டபத்தை நின்றான் ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான். திரு கல்யாண மண்டபத்தை நின்றான் ஒய்யார கம்பீர ராஜகம்பீர ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான். கரமலர் வலத்தினை உத்தவர் தாங்க காரிகையர் மனமெல்லாம் காதலிலேங்க. கரமலர் வலத்தினை உத்தவர் தாங்க காரிகையர் மனமெல்லாம் காதலிலேங்க. திரைக்கடல் சூழ் புவி செய்தவம் ஓங்க தேடி வந்த கூட்டமெல்லாம் வழி விட்டு நீங்க. கரமலர் வலத்தினை உத்தவர் தாங்க காரிகையர் மனமெல்லாம் காதலிலேங்க. திரைக்கடல் சூழ் புவி செய்தவம் ஓங்க தேடி வந்த கூட்டமெல்லாம் வழி விட்டு நீங்க. கம்பீர ராஜகம்பீர ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான் கண்ணன் கம்பீர நடையோடு வந்தான். திரு கல்யாண மண்டபத்தே நின்றான் ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான். வம்பவிழ் மலர் சூடும் மங்கையர்கள் ஒன்றாய், வம்பவிழ் மலர் சூடும் மங்கையர்கள் ஒன்றாய், வம்பவிழ் மலர் சூடும் மங்கையர்கள் ஒன்றாய். வாய் திறந்து கௌரி கல்யாணமே பாட, வம்பவிழ் மலர் சூடும் மங்கையர்கள் ஒன்றாய். வாய் திறந்து கௌரி கல்யாணமே பாட, அம்பலவாணனர் பங்கிலுரை பவள், அம்பலவாணனர் பங்கிலுரை பவள் அழுத்தந்தாள் திருத்தமாக வைபோக மே பாட ஆனந்தமாக தும்புருவும் நாரதரும் அங்கையில் சாமரம் தன்னாலே போட ஆனந்தமாக தும்புருவும் நாரதரும் அங்கையில் சாமரம் தன்னாலே போட அங்கிருந்த வீணையை அக்ரூரர் எடுத்து ஆனந்த பைரவி ராகத்தை பாட அங்கிருந்த வீணையை அக்ரூரர் எடுத்து ஆனந்த பைரவி ராகத்தை பாட கானமும் தாளமும் தப்பு காந்தாரம் இழுமென்று கலம் கொண்ட பலராமன் கை காட்டி பாட கானமும் தாளமும் தப்பு காந்தாரம் இழுமென்று கலம் கொண்ட பலராமன் கை காட்டி பாட கை நிறைய பூவெடுத்து கந்தர்வர் போட காரிகையர் ஒவ்வொன்றாய் கலந்திசையும் பாட கை நிறைய பூவெடுத்து கந்தர்வர் போட காரிகையர் ஒவ்வொன்றாய் கலந்திசையும் பாட கம்பீர ராஜகம்பீர ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான் கண்ணன் கம்பீர நடையோடு வந்தான். திரு கல்யாண மண்டபத்தை நின்றான் ஒய்யார கம்பீர நடையோடு வந்தான். திரு கல்யாண மண்டபத்தை நின்றான் பொய்யார கம்பீர நடையோடு வந்தான். கம்பீர நடையோடு வந்தான். கம்பீர நடையோடு வந்தான்.